எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் ஒன்றாம் தேதியும் எட்டாம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற Google ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பலிபாதமின்னு நார்த் இந்தியன் ஃபெஸ்டிவல், அதனால் இன்றைக்கி மார்க்கெட் கிடையாது. நேற்று முகூர்த்தத்தில் பெருசாக மார்க்கெட் எங்கேயும் வரல, அதனால் பெருசாக வந்து டெவலப்மெண்ட் ஒன்றும் கிடையாது. ஆனால் மார்க்கெட்டில் நேற்று பூகம்பம் வெடிச்சது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு பெரிய வெடி வெடிச்சுது. என்ன வெடி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று வந்து தங்கம் ஒரு அஞ்சரை பர்சன்ட்டும் சில்வர் ஆல்மோஸ்ட் எட்டு பர்சன்ட்டும் கீழே விழுந்தது. நேற்று ஈவினிங் விழ ஆரம்பித்தது, விழுந்துட்டே இருக்குது, இன்னும் விழும். ஸோ இந்த இன்னைக்கு உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து சில்வரும் கோல்டும் கீழே கவுந்தது பெரிய சர்ப்ரைஸாக உங்களுக்கு இருந்திருக்கும். உங்களுக்கு பல தரம் சொல்லியிருக்கிறேன், வெள்ளி விழும் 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 விழும், வெள்ளி பக்கம் போகாதீங்கன்னு உங்களுக்கு படித்து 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 சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்காம பேராசைக்கு பேராசை பெருநஷ்டம்னு வெள்ளிக்கு போனீங்க. வெள்ளி உங்களை தர்மடி அடித்து அமுச்சிருச்சு. ஜவேரி பஜார் நேற்றும் இன்றைக்கும் இல்லை. ஸோ உங்களுக்கு கிடைக்கிறது ஸ்கெட்சி ரேட்ஸு. நாளைக்கு கரெக்டாக வெள்ளத்துண்டு கிடச்சிரும் என்ன ரேட்டுன்னு. நேற்று ஈவினிங் நடந்தது என்னென்னா, அவசரமாக போய் திரும்பி ஜுவல்லர்ட்டையே கொடுத்துடலாம், வாங்கியவங்கள்ட்டையே கொடுத்துடலான்னும் போது நான் ஜவேரி பஜாரில் சொன்னது நடந்தது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்த வெள்ளியை திரும்பி கொண்டு போய் கொடுத்தா ஒரு நாள் கழித்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி அஃபீஷியல் ரேட்டே நூற்றி எண்பது ரூபாங்கிறாங்க. சில பேர் நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபதுங்கிறாங்க. இதெல்லாம் வாங்குகிற ரேட்டு. நீங்கள் வெள்ளியை வாங்க போனால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. நீங்கள் அதே எந்த நகைக்கடையிலேருந்து வெள்ளியை வாங்க வாங்கினீங்களோ அங்கேயே போய் விற்றீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுப்பாங்களே, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரியல் வெள்ளி ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இன்றைக்கி நீங்கள் வந்து போன வாரம் பையிங் ஃப்ரென்சியில் வாங்கின வெள்ளியை திரும்பி வெள்ளியை போய் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட வாங்கிறது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கரெக்ட் ரேட்டு. நாளைக்கு இன்னும் கீழே விழுங்கிற பயத்தில் உங்கள்கிட்டேருந்து இந்த ரேட்டில் தான் அவங்க வாங்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
இந்த சில்வர் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா one forty, one thirty, one twenty வரைக்கும் சில்வர் இறங்கும். நான் சொல்கிறது பையிங் ரேட்டு. நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்கிறது முக்கியம் இல்லை. உங்கள்கிட்டேருந்து ஜுவல்லர் என்ன ரேட்டில் பை பண்ணுறானோ அந்த ரேட்டை பாருங்கள். அதுக்கும் நீங்கள் வாங்குகிற ரேட்டுக்கும் இருபதாயிரம் ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது nearly fifteen percent differential. So அவனுக்கு அவ்வளோ பயம் இருக்குது. தங்கத்தில் ஒரு இர நூறுரூவா இரநூறுவா தான் அந்த வித்தியாசம் இருக்கும். தங்கம் வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூறுவாலேருந்து இறங்கி லெவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்கு. தங்கமும் விற்றுருக்காங்க. ஏன் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தங்கத்தை விற்றாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர். மூணு நாலு காரணம் இருக்கலாம். முதல் காரணம் வந்து பியூர் ப்ராஃபிட் டேக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா அறுபத்தி ஆறு பர்சன்ட் மார்க்கெட்டில் ஏறினது கொஞ்சமாவது விழணும்னு கொஞ்சம் விழுந்திருக்கலாம். ரெண்டாவது காரணம் மார்ஜின் ப்ரெஷர். இது வரும்னு நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன். மார்க்கெட்டை ஏறுறதை பார்த்துட்டு இந்தியாலேயும் சரி, உலகத்தில் மற்ற இடத்துல எல்லாம் சரி, ஃபோமோ ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் மார்ஜினில் வாங்கினவங்கெல்லாம் விற்றுருப்பாங்க. அந்த மார்ஜினை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க விற்றுருப்பாங்க. மார்ஜின்னா பதின இந்தியாவில் பதினெட்டு பர்சன்ட் வட்டி, பதினெட்டு பர்சன்ட் வட்டியில் வாங்கினவங்க உலகம் ஃபுல்லாக விற்றுருப்பாங்க. அடுத்தது ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் வந்து இன்டர்நேஷ்னலி வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மற்ற அசட் கிளாஸஸில் மார்ஜின் கட்டுறதுக்கு இங்கே இருக்கிற நல்ல ப்ராஃபிட்டை விற்று இந்த மார்ஜின் எடுத்து அங்கே கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று கிளியராக ட்ரெண்டு தெரியுது. வெள்ளி அடி அடின்னு திரும்பி அடிப்பாங்க. நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் போகும். நூற்றி நாற்பதுனா ஒன் டுவெண்ட்டி தான் பையிங் ரேட்டு அன்னைக்கு போகும். அதுக்கு மேலே கீழே போகுமாங்கிறது சந்தேகம். தங்கம் வந்து இன்னொரு நூறு இரநூறுவா கரெக்டானா, ரொம்ப மோசமாக ஆச்சுன்னா பதினோராயிரரூபா வரைக்கும் போகும். எழுநூறுவா கரெக்டாகலாம். ஆனால் பத்து பர்சன்ட்டுக்கு மேலே ரூபாவில் தங்கம் கரெக்டாக சரித்திரம் கிடையாது. அதனால் கரெக்டும் ஆகாது. தங்கத்தில் வந்து கரெக்டாக சப்ளை டிமாண்ட் மட்டும்தான் இஷ்யூ. அதனால் குயிக்காக ரிஸ்டோர் ஆகிடும். வெள்ளியில் இந்த ஷார்ட் ஸ்குவீஸ் வந்து இந்தியன் கவர்மெண்ட் போட்ட ஆர்டர் பே வந்து இருபத்தி ஆறாந்தேதி செப்டம்பர் தாய்லாண்டேருந்து கொண்டு வரக்கூடாதுங்கிற ஆர்டர் தான் இதை அஃபெக்ட் பண்ணுது. வெள்ளி ஜுவல்லரி நம்ம நிறைய ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த எக்ஸ்போர்ட்லாம் அடிபடுது. இதே ரேட்டில் இருந்ததுன்னா அது அடிபடும். அதனால தான் ரேட்டு குறைஞ்சிருக்காங்க. இன்னும் ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. தங்கத்தில் வந்து சைனாட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசினா கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் tariff போட்டிருக்காங்க. சைனாக்காரன் இதை சும்மா விட்டுற மாட்டான், படுத்துட்டு இருக்க மாட்டான். அவன் எப்போ எங்கே ரியாக்ட் பண்ணுவாங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
மின்ட் பத்திரிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, எப்போ அக்ரிமெண்ட்டுங்கிறது தான் கேள்வி, ட்ரம்ப்பும் மோடியும் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நான் பாகிஸ்தானோட இனிமேல் சண்டையே போட மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்தார் பிரைம் மினிஸ்டருங்கிறோம். அடுத்தது என்ன சொல்கிறோன்னா, ட்ரேடில் வந்து டாக்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டாக போயிட்டுருக்கு, கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து பெட்ரோல் டீசல் இம்போர்ட் பண்ணுறதை நிறுத்திடுவோம் அப்படின்னு மோடி அவருக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரியும் சொல்கிறார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த டீலு எப்போ வேணால் சைன் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டீலில் நம்ம என்ன கன்சீட் பண்ணியிருக்கோங்கிறது தான் நம்மளுக்கு மெயின் இம்பார்ட்டண்ட்டான நியூஸு. அது வெளில வரத்துக்கு லீக் ஆகிறதுக்கு டைமு. யாரெல்லாம் வெள்ளி வச்சுருக்கீங்களோ நாளைக்கு மார்க்கெட் திறந்தோன்னா லிக்விடேட் பண்ணிவிடுங்க, இல்லாட்டா இன்னும் ப்ரெஷர் ஏறும். ஃபிசிக்கல் வெள்ளினா பையிங்க்கும் செல்லிங்க்குமே கேப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், உங்கள் மேலே ப்ரெஷர் ஏறும். அதனால் வெள்ளியை முதல்ல கொடுத்துருங்க. இப்போ மற்ற நியூஸை பார்க்கலாம். இன் டாட்டாஸில் வந்து ஒன் இயர் முடிஞ்ச அப்புறம் அப்புறம் மற்ற ட்ரஸ்டிலாம் ஒத்துக்கிட்டா லைஃப் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வேணு ஸ்ரீனிவாசனுக்கு லைஃப் டைம் கிடச்சிருச்சு, லைஃப் டேர்ம். அடுத்த ஆளுக்கு எலெக்ஷன் வந்து மேஹுல் மிஸ்திரின்னு ரத்தன் டாட்டாவோட ஆளுக்கு அது இயர் எண்டு நடக்கும். அந்த இயர் எண்டில் மெஹுல் மிஸ்திரிக்கு க்ளீன் சீட்டு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது தான் மெயின் தலையெழுத்தாக இருக்கும். மெஹுல் மிஸ்திரியும் மீதி மூணு பேரும் நோயல் டாட்டாக்கு அகேன்ஸ்ட்டுன்னு பேசப்படுது. ஸோ இந்த எப்படி இந்த அப்பாயின்மெண்ட் போகிறதுங்கிறதும் ஃபஸ்ட் ஆஃப் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே தெரிஞ்சிடும். மற்றவங்க எல்லாருமே சேர்த்து போட்டாங்கன்னா தான், மற்ற எல்லா ட்ரஸ்டியும் சேர்ந்து ஓட்டு போட்டால் தான் அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது டாடா மோட்டார்ஸோட செய்தி வந்திருக்கு. செப்டம்பர் இருபதாம் தேதியிலேருந்து தீபாவளி முடியறதுக்குள்ளே ஒரு லட்சத்துக்கு மேலே வண்டி விற்றதா சொல்கிறாங்க. மார்க்கெட்டில் சொல்கிறது என்னென்னா, செப்டம்பரில் டாட்டாஸ் அறுபத்தஞ்சாயிரம் வண்டி விற்றுருக்காங்கன்னு. ஸோ இந்த மாதம் முப்பத்தஞ்சாயிரம் வண்டிக்கு மேலே விற்றுருக்கிறது சர்ப்ரைஸ் கிடையாது. இதில் கிளியராக என்ன தெரியுதுன்னா, அவங்க மஹேந்திராவை பின்னி கூப்பிட்டுட்டு கிளியராக நம்பர் டூ பொசிஷனுக்கு போய் கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க. இந்த கவர்மெண்ட்டை கொடுத்த டேட்டாவில் போன மாதம் இந்த ரேட் கட்டுக்கு முன்னாடி இருந்தது ட்ரை மந்த்துக்கு அப்புறமும் ரேட் கட்டுக்கு அப்புறமும் டா Maruti யோட ஷேர்ஸு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, டாட்டாஸ்து ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் Hyundai யும் மஹேந்திராவும் நம்பர் த்ரீ நம்பர் ஃபோரில் இருக்காங்க. மஹேந்திராவுக்கு வந்து எஸ்யூவி அவங்க சேல்ஸ் நல்லா பண்ணியிருக்கு. பட் ஓவராலாக கம்பேர்ட் டு டாட்டாஸ் அவங்களது சரியில்லை.
Hyundai படுத்த படுக்கையாக இருக்குது. இதுதான் tata motors பற்றி நியூஸு. இது மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரம் கார் விற்கும்போது டெஃபினட்டாக அதோடய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். அதுக்கு தான் வந்து உங்களை டாட்டா ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண சொல்லிட்டு அந்த சமயம் டாட்டா ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணதுனால பின்காலத்தில் உங்களுக்கு லாபம் ஜாஸ்தி வரும். Google வந்து ஆந்த்ரோபியோட டைஅப் பண்ணி அவங்களுக்கு இன்னும் ஸ்பேஸ் இன் க்ளவுடு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த டீலும் ஆறு மாதத்துக்கு மூணு பில்லியன் டாலர் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி நாலு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண Google பெரிய ஷேர் ஹோல்டர் இன் ஆந்த்ரபி. அதில் எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். அமேசானுக்கு வேர்ல்டு வைட் நிறைய அவுட்டேஜஸ் இருந்ததுனால அமேசானில் ஷேர் பண்ண க்ளவுட் டீட்டெயில்ஸு மார்க்கெட் ஃபுல்லாக பரவலை. அது மார்க்கெட்டில் அமேசானுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. கடைசியாக ஆந்த்ரோபி வந்து அமேசான் டிசைன் பண்ண சிப்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பட் இதை பார்க்குறத பார்த்தா ஆந்த்ரோபியை Google மூடிடும் முழுங்கிடும் மாதிரி இருக்குது. சாட் ஜிபிடிக்கு டைரக்ட் காம்படிட்டர் இந்த ப்ராடக்ட். ஹெச் ஒன் பி விசாவில் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலருக்கு சில எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் லேபர் வீசாவில் போய் அங்கேருந்து ஹெச் ஒன் பி மாற்றினாலும் இந்த ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆல்ரெடி நோட்டிஃபை பண்ணவங்களுக்கும் ஆல்ரெடி ஜாப் ஆஃபர் இருக்கிறவங்களுக்கும் இந்த ப்ர வரக்கூடாது இந்த ப்ரெஷர் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. வால்மார்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பாயின்மெண்ட் கிவிங்கே நிறுத்திட்டாங்க, ரெக்ரூட்மெண்ட்டே நிறுத்திட்டாங்க. ஏன்னா இந்த ஹெச் ஒன் பி கன்ஃபியூஷனால் அவங்களால எம்ப்ளாய் பண்ண முடியாதுன்னு வால்மார்ட் கம்பெனிங்கிறது ரெக்ரூட்மெண்ட்டே நிறுத்தி வச்சுருக்காங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.